உலக நாயகன் கமல்ஹாசன் நடித்துள்ள இந்தியன் டூ படம் திரையரங்குகளில் இன்று வெளியானது. கமல்ஹாசன் ரசிகர்கள் மக்கள் நீதி மையம் மாவட்ட செயலாளர் ஜவகர் தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். உலக நாயகன் கமல்ஹாசன் நடித்த டைரக்டர் சங்கர் இயக்கிய இந்தியன் டூ திரைப்படம் இன்று வெளியானது. தூத்துக்குடியில் பேரிசன், பாலகிருஷ்ணா உள்ளிட்ட மூன்று திரையரங்குகளில் இந்த படம் வெளியானது. இதையொட்டி தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் நீதி மையம் சார்பில் மாவட்ட செயலாளர் ஜவகர் தலைமையில் ரசிகர்கள் பாலகிருஷ்ணா திரையரங்கம் முன்பு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே. அடி பயங்கரமா அடிக்கும்.
மேலும் பாலகிருஷ்ணா திரையரங்க உரிமையாளர் ராமையா தலைமையில் மாவட்ட செயலாளர் ஜவகர் கேக் வெட்டி திரைப்படம் காண வந்த ரசிகர்களுக்கு வழங்கினார். இதில் ஏராளமான ஆண் பெண் ரசிகர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு திரைப்படத்தை பார்த்து ரசித்து மகிழ்ந்தனர்.
என்ன அப்படி கொடுங்க. என்ன அப்படி கொடுங்க, ஒருத்தருக்கா கொடுங்க, கொடுங்கற கொடுங்கண்ணே. ஆ.
இன்றைக்கு இந்தியன் டூ திரைப்படம் இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு இப்போ ரிலீஸ் ஆகி எங்கள் ரசிகர்களை மகிழ வச்சுட்டு இருக்கு. படம் பிரம்மாண்டமா இருக்கு. ஹாலிவுட்ல படம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே படம் பார்த்து நாங்கள் ரசித்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இங்க இந்தியா முழுவதும் இந்த படம் பிர- மிக பிரம்மாண்டமாக வரவேற்பு வச்சு எங்களை மதி இருபத்தெட்டு வருஷம் எங்களை உற்சாகமாக கொண்டாட வச்சு நான் கொண்டாடி கொண்டிட்டு இருக்கோம். எல்லாரும் தேட்டர் வந்து படத்தை பார்த்து மகிழ.
இந்தியன் ஒன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ இந்தியன் டூ பார்க்க வந்திருக்கேன். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். இப்போ இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு படத்துல சொன்ன மாதிரி கரப்ஷன் லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. ஸோ தனி மனிதங்கள் ஒவ்வொருத்தருடைய கையில தான் இருக்கு கரப்ஷனை ஒழிக்கிறது. அதான் இந்த படத்தோ படத்தோட கருத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல இந்தியன் படம் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா லஞ்சம் நாட்டுல என்ன மாதிரி நடந்துச்சுங்கிறத பத்தி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்தது உடனே இப்ப தனி மனிதரோட ஒழுக்கம், நம்மளுடைய சுயநலமா செயல்படுறதுனால நாட்டோட பொருளாதார வளர்ச்சி சரி, எந்த அளவு பாதிக்கப்படுறாங்கிறத இந்த படத்துல வந்து ஆஹ், ம- மக்கள் தலைவர் கமல்ஹாசன் வந்து தெளிவா நடிச்சிருக்காரு. இதுல வந்து தனிமனித ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் நாட்டை முன்னேற்ற முடியுங்கிற ஒரு கருத்தை மையமா வச்சு தான் எடுத்த படம். பொதுமக்களும் சரி அனைவரும் பார்க்க வேண்டிய படம் வந்து இந்த படம். ஏன்னா நம்ம எல்லாரோட தனிப்பட்ட ஒழுக்கமும் இந்த படத்துல இருந்து மாறுங்கிறது அவரோட கருத்தா இருக்கு. இது மக்கள் எல்லாருமே நேர்மையா இருந்து செயல்படணுங்கிறதான் எல்லாரோட இது. அதனால லஞ்சத்தை தவிர்த்து நாட்டோட வளர்ச்சியை முன்னேற்றம் அடைகிறதுக்காண்டி அஹ் இந்த படத்தை வந்து முழுக்க எடுக்கிறாங்க. அதனால அனைவருமே, அதாவது சார் தலைவர்கள் இந்த படத்தை சொன்ன மாதிரி இளைஞர்கள் நாற்பது வயசு கீழே இருக்கிற எல்லாருமே தனிப்பட்ட ஒழுக்கத்தை சிறந்து விளங்கினா இந்த நாடு செழிப்பா இருக்குங்கிறத இது மூலமா சொல்லியிருக்காரு. அதனால அனைவரும் இந்த படத்தை பார்க்கணும். படம் ரொம்ப நல்லா இருக்கு. பொதுமக்கள்கிட்ட வரவேற்பு நல்லா பெற்றிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.